கர்மக்காரகர் அப்படிங்கிறது என்னன்னா, இதில் இதை விட ஒரு விஷயம் என்னன்னா, பாவ கிரகங்கள் வரிசையில் சனி பகவானுங்க. ஆனால் அவர் தான் எல்லா கிரகத்தையும் நிர்ணயிக்கக்கூடியவர். குரு பகவான் சனி பகவானுடைய சேர்க்கை குழந்தை பாக்கியத்தை தடைப்படுத்தும். சமசப்தமாக இருந்தாலும் இதே தான் திருமண தடையை கொடுத்துரும் சகோதரியோ சகோதரருக்கோ.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவவாக்கு ஜோதிடர், பிரபல ஜோதிடர் திருமதி கிருஷ்ணவேணி அவர்கள். வணக்கம் மேடம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். AstroTamizha நேயர்கள் அனைவருக்குமே நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
போன பதிவுல வந்து ஆன்மீக ரீதியா நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். இந்த பதிவுல வந்து ஜோதிட ரீதியா வந்து பேச போறோம். இதுல என்ன பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரக சேர்க்கை. சனி கிரகம் வந்து பொதுவாகவே வந்து பாவ கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ சனி பகவானோட ஒரு ஒரு கிரகம் வந்து சேரும்போது வந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் பண்ணும். இன்னொரு கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ கிரக சேர்க்கை வந்து ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் வந்து வேறுபடுமா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இதுல வந்து ஃபர்ஸ்டா நம்ம சனி குரு சேர்க்கை பத்தி பார்க்கலாம்.
சிறப்பான கேள்விமா. ஏன்னா சனி பகவான் கர்மக்காரகர், தொழில்காரகர், ஆயுள்காரகர். கர்மக்காரகர் அப்படிங்கிறது என்னன்னா, இதில் இதை விட ஒரு விஷயம் என்னன்னா, பாவ கிரகங்கள் வரிசையில் சனி பகவானுங்க. ஆனால் அவர் தான் எல்லா கிரகத்தையும் நிர்ணயிக்கக்கூடியவர், தீர்மானிக்கக்கூடியவர், ஈசனுடைய அருள் பெற்றவர், ஆசீர்வாதம் வாங்கினவர், ஈசன் பட்டம் பெற்றவர். குரு பகவான் பார்த்தீங்கன்னா புத்திரக்காரருங்க. புத்திரக்காரர் குரு பகவான் சுபகிரகத்தில் வந்து முதன்மையானவர், பாவகிரகத்தில் முதன்மையானவர் இவர். இவங்க ரெண்டு பேருமே சேரும் பொழுது ஒரு பாவகத்தில் பன்னிரெண்டு பாவகத்தில் எந்த ராசியில் போய் அமர்ந்தாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் பயப்படாத ஒரு விஷயம் என்னென்னா, கோடீஸ்வரன் ஆவாங்க அப்படிம்பேன். அது எப்படிங்க ரெண்டு பாவ கிரகம் இல்லை அப்படிம்பாங்க. அடுத்த விஷயம் நல்லா கேட்டுக்கணும். சனி பகவான் குரு பகவான் சமசப்தமாக ஏழாம் பார்வையாக பார்த்தாலும், அதே போல் இரண்டு கிரகங்களும் சேர்ந்து ஒரு இடத்துல எந்த இடத்துல இருந்தாலும் எந்த பாவகத்தில் இருந்தாலும் பிரம்மகத்தி தோஷம்னு ஒன்று இருக்குங்க. தோஷத்திலேயே மோசமானதுமே செவ்வாய் தோஷம், ராகுகேது தோஷத்தை விட தார தோஷம், நிறைய தோஷங்கள் இருக்குது, பித்திரு தோஷம் இருக்குது, இது போல் நிறைய இருக்குங்க. அதில் இந்த பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறது குருவை நிந்தனை பண்ணினது. ஆச்சாரியார்களையும் சாஸ்திரிகளையும் பூணூல் அறிந்த பிராமணர்களையும் ஏதாவது முன்னோர்கள் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, ஏதாவது தோஷம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதை விட பசுவை ஏதாவது வதப்படுத்துறதோ, பசுவை வந்து ஏதாவது கொடுமைப்படுத்துறதோ, அதை பராமரிப்பில் வந்து ஒரு குறையாக வச்சுருந்துருப்பாங்க. அது மற்ற தலைமுறை இரண்டு அல்லது மூன்று தலைமுறை தாண்டி எவ்வளோ பொறுமையாக சொல்கிறீங்க இல்லைங்கன்னா, இந்த நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது ஏங்க இந்த தோஷத்தை சொன்னாங்க ஒருத்தவங்க, நாலு இடத்துல பார்த்துட்டு வந்துட்டு உங்ககிட்ட அஞ்சாவதாக வந்திருக்கேன் அப்படிம்பாங்க.
ஏன் அப்படின்னா அது ஒரு முக்கியமான தோஷம்தான், தோஷத்திலே பெரிய தோஷம். ஏன்னா தொழில்காரகன் இவர் இவர் புத்திரனையும் தொழில் சுப காரியங்களையும் திருமணம் தொழில் மற்ற எல்லா சுபகாரியம் நடத்தக்கூடிய ஒரு குரு. குழந்தை பாக்கியம் முக்கியம். அப்படி இது எல்லாத்துலேயும் எதை தடை செய்வார்னா அந்த சேர்க்கை ஃபஸ்ட்டு என்ன, நமக்கு குழந்தை பிறக்கிறதுலையே பிரச்சனை. இந்த சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அதிகமான குழந்தை இல்லைமே குறைய ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். குரு பகவான் சனி பகவானுடைய சேர்க்கை குழந்தை பாக்கியத்தை தடைப்படுத்தும். ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை இடைவேளையை கொடுக்கும். ஆண் வாரிசை மட்டுப்படுத்தும். இப்போ மேஷத்துல சனி பகவான் நீச்சம், குரு சேர்ந்திருக்கிறார், அங்கே பகை குரு, எப்படி அவங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கும்? ஐந்தாம் பாவகத்தை எடுத்து நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணுமே, ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும் இந்த சேர்க்கையெல்லாம் மேஷத்தில் இருக்கும் பொழுது. அப்போ மற்ற பாவகத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, சூட்சுமங்கள் இருக்குது. அடுத்த விஷயம், இந்த குரு சனி சேர்க்கையில் தொழில் கை வைக்கும். நிறைய தொழில் மாறி மாறி செய்யக்கூடிய அமைப்பு. சொந்த தொழில் செஞ்சால் ஒரு மூணு வருஷம் அல்லது ஏழு ஆண்டுகள் நல்லா இருக்கும், அப்புறம் சரிவு, ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம், இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்குங்க. அடுத்தது கல்வி தடை, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு. வெளிநாடு நமக்கு சந்திரனும் சனி பகவான் தான். பூர்வீகத்தில் வசிக்க விடாது, வெளி தேசம் வெளி மாநிலமாவது போயிடக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். ஒரு சிலர் மாவட்டமாவது மாறிக்கிங்க, அப்போ தான் நீ உருப்பிடுவ, அப்போ தான் நீ லட்சக்கணக்கில் சம்பாதிப்ப அப்படிமே. இப்படி நம்ம அந்த கிரகத்துடைய அமைப்பை சொல்கிறோம். இத்தனை விஷயங்கள் இல்லைங்க, எல்லாமே கரெக்டுங்க, பர்ஃபெக்ட் அப்படின்னா திருமண தடை, சுபகாரியத்தில் திருமணத்தில் ஒரு பிரேக்கை கொடுத்துரும், தடையை கொடுத்துரும், செட்டே ஆகாது. அப்படியே ஆனாலும் குழந்தை பாக்கியத்தில் கை வைக்கும். இதெல்லாம் நல்லா கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க, இது தோஷம்தான். இதுக்கு திருவிடை மருதூர், கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்டுங்களா, ஒரு வழியில் போயிட்டு இன்னொரு வழியில் வெளியே வரணும். இருபத்தி ஏழு சிவனுக்கும் அபிஷேக ஆராதனைக்கு பொருள் வாங்கி கொடுக்கணும், தீபம் ஏற்றி வழிபாடு எடுத்து ஒரு தடவை போயிட்டு வந்தால் போதுமே. என்னைக்கு போகலாம்? சனிக்கிழமை போகலாம் அல்லது வியாழக்கிழமை போகலாம். போயிட்டு ஒரு நாள் இரவு தங்கி, இப்போ சனிக்கிழமை போகிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டே போயிடணும். காலையில் ஒரு ரெண்டு கால பூஜையாவது பார்த்துட்டு நீங்கள் இந்த வழிபாடை எடுத்துகிட்டு வரும்பொழுது உங்களுக்கு தோஷ நிவர்த்தி. ஜென்மம் முழுவதுமே எப்பப்போ கிடைக்குதோ, அமாவாசை அன்னைக்கோ சனிக்கிழமை அன்னைக்கோ நீங்கள் பசுவிற்கு ரெண்டு வாழைப்பழம், அதே போல் ஏதாவது புல், வைக்கோல், இது போல் தானியம் வாங்கி கொடுக்கலாம். அது ரொம்ப விசேஷம். நம்மளுடைய கர்ம வினை தீரும். அப்போ உங்களுக்கு அந்த தோஷ நிவர்த்தி படிப்படியாக குறைந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அப்படி புரட்டி போட்டு கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுடைய கர்ம வினையை கழிப்பதற்கு என்னென்ன கைங்கரியம் பண்ணணும், என்னென்ன தான தர்மம் பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். இதில் இன்னொரு சூட்சுமம் என்னன்னா, வெளிப்படையாக சொல்லிடலாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கட்டுமே. ஏன்னா குருனா என்னதுங்க, வழிகாட்டி, தானம் தர்மம் சொல்லிட்டு போயிடுறேன், கேட்டுக்குங்க. மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய சிவன் கோயில் எங்கேயாரும் பாருங்க. மேற்குனா திசையில் திக்கில் நாலு திசையில் சனி பகவானோட ஆதிக்கம் கொண்டது எதுனா மேற்குங்க. அப்போ மேற்கு பாகமாகவோ மேற்கு திசையிலே இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு அபிஷேக ஆராதனை கொடுக்கறது விசேஷம். அது வியாழக்கிழமை கொடுங்க அல்லது சனிக்கிழமை கொடுங்க. இது ஒன்று. குச்சனூர் அவசியம் போயிட்டு வரணும். ஏழரை சனி அஷ்டமத்து சனிக்கு மட்டும் நினைக்காதீங்க. இந்த கிரகச் சேர்க்கைக்கும் ஒரு தடவை தான். திருவிடைமருதும் ஒரு ஒரு தடவை, இங்கே குச்சனூர் போகிறது சனிக்கிழமை மட்டும் போயிட்டு வரணும். தானம் தர்மம் கண்டிப்பாக செய்யணும். ஒரு அர்ச்சனையை போட்டுட்டு ஒரு எட்டு பேர்த்துக்கோ ஒன்பது பேர்த்துக்கோ தர்மம் பண்ணிட்டு வந்துருங்க. அமௌண்ட்டு கிடையாது, உணவு தான் தானம் பண்ணணும். உடை தானம் பண்ணலாம். குருவுக்கு தோஷம் நீங்கள் உடை தானம் செய்யலாம். அடுத்தது கேட்டிங்கன்னா திருத்துறைப்பூண்டி, இங்கே நம்மளுடைய முருகன் கோயில் இருக்குதுங்க திருப்பூர் மாவட்டத்தில். அங்கே போயிட்டு ஒரு அபிஷேக ஆராதனை கொடுத்து, ஏன்னா குருவாங்க இருக்கிறார் முருகப்பெருமான், ஒரு குரு யாருக்குங்க, அப்பனுக்கே உபதேசம் பண்ணியவர்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் கேட்டுக்குங்க, இது போயிட்டு வரலாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஆதரவற்ற ஊனமுற்ற இந்த மாதிரி இல்லங்கள் இருக்கும். அங்கே போயிட்டு உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கோ அல்லது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கோ நீங்கள் பிறந்த நாள் என்னைக்கோ அன்னைக்கு கூட செய்யலாம். நீங்கள் ஒரு நாள் ஒரு அன்னதானம் பண்ணிவிட்டு உங்கள் கையால் விநியோகம் பண்ணிட்டு வரலாம். ரொம்ப சிறப்பு. இது எங்கே இருக்குன்னு உங்கள் ஊரில் இருக்கிற சின்ன சின்ன இந்த மாதிரி அனாதை இல்லங்கள், ஆதரவற்ற இல்லங்களுக்கு போய் செய்யுங்க. உங்களுடைய அந்த சனி குரு சேர்க்கையோட அந்த பாவங்கள் போகும் அப்படிங்கிறத. அப்போ கோடீஸ்வர யோகம் இது எல்லாமே உங்களுக்கு தடையெல்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறத, கஷ்டத்தை வந்து போக்கிரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
ரொம்ப சிறப்பா வந்து சனி பகவானும் குருவும் சேர்ந்தா என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னீங்க. அடுத்ததா வந்து சனி செவ்வாய் சேர்க்கை. ஸோ இந்த சேர்க்கை நடக்கும்போது வந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும்? குறிப்பா வந்து பெண் ஜாதகத்துல வந்து சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும்?
பொதுவாகமா இது ரெண்டுமே பாவ கிரகங்கள். செவ்வாய் வந்து ஒரு மங்களகாரகன் தான், அது ஒரு தோஷ கிரகமாக தான் சொல்கிறோம். இரண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் தோஷம், தோஷ நிவர்த்தி இருக்குது. அதுக்கு ரூல்ஸ் நிறையா இருக்குது, செவ்வாய் தோஷமா இல்லையானுங்கிற இது ஒன்று. சனி பகவான் பாவ கிரகங்கள் வரிசையில் இருக்குது. இது ரெண்டுமே பகை, ரெண்டுமே சேர்ந்தா ஒரு விபத்துங்கிறோம் எந்த பாவகத்தில் இருந்தாலும். இப்போ மூன்றாம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுங்க, லக்னத்துக்கு மூணாம் இடத்துல ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு இருக்குது. அந்த பாவகத்துடைய காரகத்தன்மையை ஃபஸ்ட்டு அது பாதிக்கும். ஒன்று, சகோதர சகோதரி வழியில் ஒரு பிரச்சனையை கொடுக்கும், ஒரு வாழ்க்கை அல்லது ஒரு ஆக்சிடெண்ட் கொடுக்கக்கூடிய, ஒரு விபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்களாம். பிளேட்டு வைப்பாங்க, கால் எலும்பு, இந்த மாதிரி விஷயம். எலும்புங்கிறதே சனி பகவானோட இது. இந்த மாதிரி ஒரு விபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஏன்னா நம்ம இந்த சேர்க்கை சொல்கிறது என்னன்னா, இந்த பாவகிரகத்துடைய தொடர்புக்கு தான் நம்ம பேசுகிறோம். அப்போ எல்லாமே நன்மையாக ஆகும் அப்படிங்கிற சொல்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ஒப்புதலுக்கு சொல்கிறதுக்கு தான், பொய்யான விஷயத்த சொல்லக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறது. அப்போ மங்கள காரியங்க இருக்கக்கூடிய திருமண தடையை கொடுத்துரும் சகோதரியோ சகோதரருக்கோ. இல்லைங்க உங்களுக்கு குரு நல்லா இருக்குது, குரு நல்லா பார்வையில் இருந்ததை திருமணத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியோ ஒரு திருமணத்தினால ஒரு நல்ல ஒரு விஷயமோ நடக்காமல் அப்படியே பிரேக் ஆகியிருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். சனி பகவானுடைய செவ்வாயுடைய இந்த மங்களகாரகன் சேர்க்கை என்னன்னா சமசப்தமாக இருந்தாலும் இதே தான், ஏழாம் பார்வையாக இருந்தாலும். இன்னும் நல்ல ஒரு விஷயம் கேட்டுக்குங்க, இது ஒரு பயம்தான் சொல்லுவேன். அவங்களுக்கு பய உணர்வு இருக்கும். இப்போ நாலாம் இடத்துல இருந்தால் தாயை பாதிக்கும், வீடு பிரச்சனையை கொடுக்கும், வாஸ்து குற்றத்தை கொடுக்கும். ஐந்தாம் இடம் அப்படின்னா குழந்தை கருச்சிதைவு, குழந்தை லேட்டாக கிடைக்கிறது அல்லது கிடைக்காம கூட போகலாம். இது போல் செவ்வாய் சனி சேர்க்கைக்கு நம்ம சொல்கிறோம். இது போல் ஆறாம் இடம்னா கண்டிப்பாக ருணரோக சத்துரு கடனை ஏற்படுத்திடும், அவமானம், கெட்ட பேர், சகோதரி பங்காளி சண்டை, இடம் பூமி பிரச்சனை எல்லாம் கொடுத்துரும். இப்படி நம்ம பன்னிரெண்டு பாவகத்துக்குமே சொல்லிட்டு போகலாம். இது நிறைய விஷயங்கள் பாதிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்கவுங்க ஜாதகத்தை பாருங்கள். அல்லது செவ்வாய் திசையில் சனி புத்தி, சனி திசையில் செவ்வாய் புத்தி, இதுவும் பாதிப்பை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கணும். அப்போ கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். பொறுமையாக கேட்டுக்குங்க, என்ன பிரச்சனையை கொடுத்துச்சுன்னு நம்ம சொல்கிறோம், நீங்கள் அதுக்கப்புறம் தீர்வு என்ன. ஏன்னா நம்ம தீர்வு பரிகாரம் தான் ஒரு திருப்தி மக்களுக்கு. அதனால் செவ்வாயின என்னதுங்க, அம்பாள், துர்க்கை, முருகன் வழிபாடு. ஆனால் சனி பகவானுடைய சேர்க்கை இருக்குது. இப்போ நம்ம வந்து எங்கள் Astro Tamizha சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம், ஈரோடு மாவட்டம். அப்போ இங்கே பக்கத்தில் இருக்கிறதையே நம்ம நோட் பண்ணிக்கிங்க. எந்த தமிழ்நாட்டில் இருந்தாலும் வந்து நீங்கள் வழிபாடு எடுக்கலாம். செல்லாண்டி அம்மன் வழிபாடு சிறப்புங்க. உங்கள் அருகில் இருந்தாலும் சரி, அல்லது இங்கேயே நீங்கள் வழிபாடு எடுக்கணும்னா பவானி இந்த ஊரில் வந்து செல்லாண்டி அம்மன் கோயில் இருக்குது மெயின் ரோட்லேயே. வழிபாடு எப்படின்னா கண்டிப்பாக ஒரு கால பூஜைக்கு அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்து ஒரு புடவை சாத்தி வழிபாடு எடுத்துக்குங்க. செவ்வாய்க்கிழமை பெஸ்ட்டு. செவ்வாய் சனி சேர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமை தாங்க பெஸ்ட்டு, சனிக்கிழமை வேண்டாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இதே செல்லாண்டி அம்மன் கோயில் எங்கே இருக்குன்னா துறைமுகம்னு சொல்லக்கூடிய ரொம்ப சிறப்பான அந்த துறைமுகம் கம்பெனிம்பாங்க, அந்த இடத்துலையே இருக்குது. பெருந்துறை அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. இங்கே பக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம எங்கன்னு நோட் பண்ணிட்டு இப்போ சொல்கிறோம். இது போல் உங்கள் ஊரில் செல்லாண்டி அம்மன் எங்கே இருக்கோ அங்கே செவ்வாய் சனி சேர்க்கைக்கு வழிபாட்டு முறைகளை எடுங்க.
ரொம்ப சிறப்பு. அடுத்ததா வந்து சனி சுக்கிரன் சேர்க்கை. ஸோ இந்த சேர்க்கை நடக்கும்போது வந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும்?
சனி பகவானுடைய சேர்க்கையில் பாவகிரகத்தில் சுக்கரன்கிற சுபகிரகம். ஏன்னா அசுப குரு அப்படிம்பாங்க.
அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் என்னன்னா கலத்தரக்காரகன். அப்போ கலத்தரத்தில் பிரச்சனைங்க, கலத்தரத்தில் தடை, திருமண தடை, கல்யாணமே ஆனாலும் ஒரு லௌகீக வாழ்க்கை கெடும். சனி பகவானும் சுக்கிர பகவானும் பனிரெண்டு கட்டத்தில் எங்கே சேர்ந்தாலுங்க இதை முதல் தெரிஞ்சுக்கணும். பணத்தில் தடை, தொழிலை நிறைய செய்கிறோம், நம்ம உழைக்கிறோம், ஓடுறோம், ஒடியாடுறோம், நேரத்தை வீணடிக்கிறோம், ஆனால் அதுக்கான பலாபலன் இல்லை, சரியான சம்பளம் கிடையில, சரியான பணவரவு இல்லை, தனத்தை தடுக்குது அப்படிங்கிற விஷயமெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற பிரச்சனையை முதல் தெரிஞ்சுக்குவோம். அதே சிலருக்கு குரு பகவானுடைய பார்வையோ அல்லது சேர்க்கையோ அல்லது கேந்திர திரிகோண பாவகத்தில் இருந்துச்சுன்னா கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும். ஒரு கருப்பாக வரன் நல்லா இல்லைங்க, பையனே கருப்பாக இருக்கார், ரொம்ப சுமாரான மாப்பிள்ளை தான் அப்படிம்பாங்க. அந்த பொண்ணுக்கு சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கும். ஆனால் கோடி கோடியான ஒரு பத்து கோடி நூறு கோடி அமைப்பில் அந்த வசதியான மாப்பிள்ளையாக இருப்பார். இதெல்லாம் சனி சுக்கிரனில் நம்ம பார்த்துருக்கோம். பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. உங்களுக்கு பெரிய தொழிலதிபர் அமையும். பத்தாம் இட தொடர்பு வச்சுக்கணும். ஏழு பத்து சனி சுக்கிரன் சேர்க்கையெல்லாம் எங்கேயா இருக்கும் பொழுது தொழிலதிபர் ஒரு அந்தஸ்தை கொடுக்கும், ஏதாவது ஒரு மைனஸையும் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதில் கிரக சேர்க்கை வச்சே நம்ம சொல்லலாங்க. எந்த மாதிரி உங்களுக்கு கலத்தரம் அமையுங்கிறத சனி பகவான் பாவ கிரகத்தோட இருக்கும் பொழுது நமக்கு எந்த பாவகம் என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்கணும். இது முக்கியம். இந்த நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தாலும் அதுக்கு தசா புத்தி நமக்கு சப்போர்ட் கொடுக்கணும். அப்படி சப்போர்ட் கொடுத்தாதான் அது நமக்கு பிரச்சனையை தீர்க்கும். அதுக்கு தான் நம்ம பரிகாரம் சொல்கிறோம். இந்த பரிகாரம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த சனி சுக்கிரன் வந்து அவ்வளவா ஒரு இணைப்பாக இருக்க மாட்டாங்க, பிணைப்பாக இருக்க மாட்டாங்க. தொழில் தொழில் தொழில், இந்த தொழிலாளியாக உழைப்பாளியான்னு ஒரு படம் வந்துச்சு. அது எஸ் ஏ சூர்யா வந்து ஓடிக்கிட்டே இருப்பார், பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ், பணம் பணம் பணம்னு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு கூட வந்துடும். அதனால் இந்த சில பிரச்சனைகளை ஜாதகம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பரிகாரம், இந்த கிரகச்சேர்க்கைக்கான பரிகாரம் நீங்கள் பார்த்துக்கணும். வீடு கட்டிகிட்டு இருக்காங்கங்க, நல்ல ஒரு லவ் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு நல்ல பெரிய வீடாக கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் அந்த செய்யக்கூடிய உழைப்பாளின்னு அர்த்தம். கூலி வேலை செய்கிறவங்கள சனி பகவான் தான். அப்போ இந்த கீழ்மட்ட வேலை செய்யக்கூடியவங்க, செங்கக்கல் இந்த மாதிரி உரமூட்டை தூக்கிட்டு போகிறவங்க, இவங்களுக்கு ஒரு அன்னதானம் பண்ணிருக்கு. என்றைக்குன்னா வெள்ளிக்கிழமை. அப்போ இந்த சுக்கரங்கிறது உடை ஆடை. அப்போ ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க அவங்களுக்கு, சந்தோஷமாக ஒரு வேளை சாப்பாடு போட்டு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. இது வந்து வாழ்வியல் பரிகாரமாக நம்ம தாந்திரிகமாக சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள். ஆடை ஆபரணம் உணவு தானம் ரொம்ப சிறப்பு வேலை செய்யக்கூடிய கூலி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு. அடுத்த விஷயம், மரத்தில் வந்து இப்போ ஒரு கோயில் இருக்குது, அந்த மர வேலை செய்யணும், அல்லது கதவு வச்சு கொடுக்கணும், இந்த மாதிரி ஜன்னல் வச்சு கொடுக்கணும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் அதுக்கான உபகரணங்கள் வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். ஊஞ்சல் எதுங்க? ஊஞ்சல் வாங்கி அந்த சுவாமியை வச்சு ஊஞ்சலில் வச்சு வ இது பண்ணுவாங்க, ஆராதனை பண்ணுவாங்க. அது வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க இந்த சேர்க்கைக்கு. இது பண்ணுங்க. ஏன்னா அந்த காலத்தில் மணமக்களை வந்து ஆண் பெண்ணை ரெண்டு பேர்த்தையும் சிறப்பாக அலங்காரத்தோட திருமணம் ஆனோடனே ஊஞ்சலில் வச்சு ஒரு பால தாலாட்டு பாடி அவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க. இதெல்லாம் ஐதீகம், பாரம்பரியத்தை வச்சு தான் இதெல்லாம் சொல்கிறது. அப்போ சுவாமியை வந்து நமக்கு அவர் திருக்கல்யாணம் பண்ணிட்டு ஊஞ்சல் வைபோகம்பாங்க, அதை வாங்கி கொடுங்க. அதெல்லாம் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி எந்த கோயிலுன்னு கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா அந்த மரப்பலகையெல்லாம் பூசி கொடுக்கலாம், வர்ணனை அடித்து கொடுக்கலாம், வர்ணம் அடித்து கொடுக்கலாம், ஏதோ ஒரு வேலைப்பாடு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு அந்த சனி சுக்கிரனுடைய தாக்கம் குறையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மருதமலைன்னு இருக்குங்க. எங்கே இருக்குன்னா கோவை மாவட்டம். அந்த கோயிலில் ஒரு அபிஷேக ஆராதனை வெள்ளிக்கிழமை போயிட்டு அவருக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுத்து என்னென்ன மங்கள பொருட்கள் இருக்கோ மாலை சாத்தி வழிபாடு எடுங்க. கணவன் மனைவியாகவே திருமணம் ஆயிடுச்சுன்னா கணவன் மனைவியாகவே சேர்ந்து போய் நீங்கள் வழிபாடு எடுங்க, சிறப்பாக இருக்குது. இன்னும் நிறையா வழிபாட்டு முறைகள்லாம் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி டிஸ்பிளேயில் வருது தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கிரக சேர்க்கையெல்லாம் ஆண் பெண் இருவருக்குமே வந்து வேறுபாடு இருக்குமா ஜாதகத்துல?
ஜாதகத்தில் வந்து கலத்தர பாவகம்ங்கிறது ஏழாம் பாகமாமா, கலத்தர காரகன்னு சுக்கிரனு, சனி பகவான் கர்மக்காரகன் தொழில்காரகன், எல்லாத்துக்கும் ஒன்று தான். இது ஆண் பெண் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் இப்போ வந்து பெண்ணுக்கு எடுக்கும் பொழுது என்ன சொல்கிறோம், செவ்வாயை எடுக்கிறோம். செவ்வாயை எடுக்கும்போது நான் முன்னாடியே சொன்னேன், செவ்வாய் சனி சேர்க்கை மங்கள விஷயத்தை இருக்கும். இங்கே ஆணுக்கு எடுக்கும்போது சனி சுக்கிரன் சேவை, அதே மணமகன். அப்போ பெண்ணை வந்து அவருக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடியது, ஒரு அறுவை சிகிச்சை கொடுக்கக்கூடியது, கால் வலி நிறைய எடுக்கலாம், எலும்பு பாதிப்பு, இது மாதிரி கொஞ்சம் லைட்டாக சாட்சி நடப்பாங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் நிறைய இருக்குமா, சொல்லிக்கிட்டே காரகத்துவம் போகலாம். இந்த மாதிரி விஷயத்தை ஒரு கருப்பான பெண் வரலாம், ஒரு முடி வந்து கம்மியாக இருக்கலாம், ஷார்ட்டான முடி இருக்கக்கூடியவங்க, ஏதாவது ஒரு சின்ன குறை இந்த மாதிரி இருக்கக்கூடிய, ஆனால் நல்ல பிஸ்னஸ் நல்லா சம்பாதிக்கக்கூடிய மனைவி வரலாம். அப்போ ஆண் பெண் இருவருக்கும் என்னென்னா கிரகச்சேர்க்கை கலத்தரக்காரகனுடைய அமைப்பை வைத்து நம்ம சொல்கிறோம். அப்போ தொழில் சார்ந்த விஷயத்தை சொல்லலாம். தொழிலே இல்லாமல் சில காலகட்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ஏதாவது தசாபுத்தியை வச்சு ரெண்டு பேர்த்துக்கு நிர்ணயமாக தீர்மானமாக சொல்லிடலாம், இதுதான் அப்படிங்கிறத சொல்லிடலாம்.
ரொம்ப சிறப்பா வந்து சனி பகவானோட இந்த மூணு கிரகங்களும் சேர்ந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல்ல இன்னொரு கிரக சேர்க்கையை பத்தி பார்க்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.